Hi, I'm ROCKY Rocky. நம்ம பிரபஞ்சம் கணக்கில் இல்லாத ஆச்சரியங்களை உள்ளடக்கியிருக்குது. அதில் சில விஷயங்களை தான் நாம் இப்போ பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் சூரியன். அதாவது சூரியனை நம்ம இப்போ பார்க்கும்போது நிறைய பேர் என்ன நினச்சிக்கிறாங்க அப்படின்னா, சூரியனில் ஏதோ ஒரு பொருள் எரிஞ்சிட்டு இருக்குது, அங்கே நெருப்பு வந்து தக்க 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 தக்கன்னு எரியுது அப்படின்னு கற்பனை பண்ணிக்கிறாங்க. ஆனால் அதுதான் இல்லை, அங்கே நெருப்பே கிடையாது. சூரியன் ஒரு வாயு பந்து, அங்கே வெறும் கேஸ் மட்டும்தான் இருக்குது. என்ன கேஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சூரியனில் ஒவ்வொரு செகண்டுக்கும் 700 மில்லியன் டன் ஹைட்ரஜன் வந்து 695 டன் ஹீலியமாக மாற்றப்படுது. ஸோ அப்படி நடக்கும்போது அங்கே ஆற்றல் வந்து காமா கதிராக வெளியிடப்படுது. அந்த வெளியிடப்படுற அந்த ஆற்றல் ஒளியாக மாற்றப்படுது. இப்படி தான் சூரியனில் ப்ராசஸ் நடக்குது, ஒளியும் நமக்கு கிடைக்குது. இது மூலமாக தான் சூரியனில் ஒளியும் வெப்பமும் வெளியிடப்படுது. அங்கே நெருப்பு இல்லவே இல்லை. அதுக்கு காரணம் என்னென்னா, அங்கே ஆக்சிஜன் இல்லை, அதனால நெருப்பு இல்லை. நம்ம மனித உடம்புக்கும் இந்த பிரபஞ்சத்துக்கும் தொடர்பு உண்டுன்னு பல பேர் சொல்ல கேள்விப்பட்டிருப்பீங்க. அது உண்மையா? கண்டிப்பாக உண்மைதான். ஏன்னா மனித உடம்புல இருக்கிற அணுக்களும் நம்ம பிரபஞ்சத்தில் இருக்கிற நட்சத்திரம் அண்ட் சூப்பர்னோவா இதில் இருக்கிற அணுக்களும் ஒன்று தான். 93% ஒரே அணுக்கள் தான். அதாவது ஸ்டார்ஸில் இருக்கிற அணுக்களும் சூப்பர்னோவாவில் இருக்கிற அணுக்களும் மனித உடலில் இருக்கிற அணுக்களும் 93% வந்து மேட்ச் ஆகுது. ஒரு நட்சத்திரம் இறக்குது அப்படின்னா அங்கே உயிர்கள் உருவாகிறதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இப்படி பார்க்கும்போது இந்த பிரபஞ்சத்துக்கும் மனித உடலுக்கும் நெருங்கிய தொடர்பு உண்டு. இதனால தான் சொல்லுவாங்க, நாம் மெடிடேஷன் பண்ணும்போது நம்ம பிரபஞ்ச சக்தி நமக்குள்ளே வந்து ஸ்ட்ரெயிட்டாக ஆழமாக இறங்கி பல நன்மைகளை கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ மெடிடேஷன் பண்ணுங்க, பிரபஞ்சத்தை கூட நீங்கள் கனெக்ட் ஆகலாம். இப்போ இருந்து நீங்கள் கணக்கு வச்சுக்கோங்க, அடுத்து 50 வருஷத்துக்குள்ளே நம்ம கேலக்சியில் ஒரு சூப்பர் நோவா வெடிப்பு நடக்க போகுது. கண்டிப்பாக நடக்க போகுது. இதை நாமெல்லாம் பார்க்க போகிறோம் அடுத்த 50 வருஷத்துக்குள்ளே. இதை நம்ம பகல் நேரத்தில் கூட பார்க்கலாம். ஏன் நான் இதை மென்ஷன் பண்ணி சொல்கிறேன்னா, அவ்வளோ பிரகாசமாக வெடிக்க போகுது. பகல் நேரத்தில் சூரிய ஒளி இருக்கிறதுனால நம்ம கண்ணுக்கு எதுவுமே தெரியாது, ஸ்டார்ஸ் எதுவுமே பார்க்க முடியாது இல்லையா? ஆனால் அந்த சூப்பர் நோவா வெடிப்பை வந்து பார்க்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா அவ்வளோ பிரகாசமாக ஒரு சூப்பர் நோவா வெடிக்க போகுது. ஸோ மிஸ் பண்ணாமல் இருந்தால் நம்ம பார்க்கலாம். 50 வருஷத்துக்குள்ளே ஒரு சூப்பர் நோவா வெடிக்க போகுது. நம்ம பிரபஞ்சத்தில் பொருட்கள் கொண்ட பகுதி அதிகமாக இல்லை வெற்றிடம் அதிகமாக இப்படின்ற ஒரு கொஷின் கேட்கப்படுது அப்படின்னா, நீங்கள் தாராளமாக வெற்றிடம் தான் அதிகம் அப்படின்னு சொல்லலாம். கொஞ்சம் நஞ்சமெல்லாம் இல்லை, எக்கச்சக்கமான வெற்றிடம் இருக்குது. அதிகமான வெற்றிடம் வந்து பிரபஞ்சத்தில் இருக்குது. அதாவது பொருட்கள் கொண்ட பகுதி எவ்வளோ இருக்குதுன்னா, ஒரு 100% நம்ம வந்து பிரபஞ்சத்தை கற்பனை பண்ணிக்கலாம். அதில் 0.0000 அப்படின்னு ஒரு 21 0 போட்டுக்குங்க. அதுக்கு பின்னாடி ஒரு 42 போட்டுக்குங்க. அவ்வளோ பர்சன்டேஜ் தான் பொருட்கள் இருக்குது, ரொம்ப கம்மி. அதை 0.
அதுக்கு மேலே 21 ஜீரோ போட்டு அதுக்கப்புறம் 42% போட்டால் மட்டும்தான் அவ்வளோ பொருள் தான் இருக்குது. மற்ற இடம் எல்லாமே வெற்றிடமாக தான் இருக்குது. இதுக்கு தான் நம்ம சித்தர்கள் எல்லாமே வெற்றிடத்தை கடவுளாக வந்து பார்த்து கும்பிட்டுருப்பாங்க. உதாரணத்துக்கு கடுவெளி சித்தர் சொல்லலாம். இந்த பிரபஞ்சம் முழுக்க வெட்ட வெளி, அதாவது வெட்ட வெளியாக தான் இருக்குது, வெற்றிடமாக தான் இருக்குது. ஸோ வெற்றிடத்தை தான் கடவுளாக நம்ம சித்தர்கள்லாம் கொண்டாடினாங்க, கும்பிட்டாங்க. இந்த கேலக்சியில் மனிதர்களாலையும் மனிதர்கள் வச்சிருக்கிற கருவிகளாலையும் கண்டுபிடிக்கப்பட்ட பகுதிகள் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெறும் 5% மட்டும்தான். இன்னும் 95% வந்து எதுவுமே கண்டுபிடிக்கப்படலை, எல்லாம் மர்மமாகவே இருக்குது. அது கண்டுபிடிக்கிறதும் மிக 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 அரிது, ரொம்ப கஷ்டம். ஏன்னா இது வந்து ஒரு டார்க் மேட்டர், அதாவது இருண்ட ஆற்றல், அதாவது இருள் ஆற்றல், டார்க் எனர்ஜி, டார்க் மேட்டர் அப்படின்னு ரெண்டு விஷயம் சொல்லுவாங்க. இந்த டார்க் எனர்ஜியாக கன்வெர்ட் ஆகி இந்த பிரபஞ்சத்துக்குள்ளே இருக்குது. இது கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டம். நல்லா தெரிஞ்சுக்கோங்க, வெறும் 5% மட்டும்தான் நம்ம கண்டுபிடிச்சிருக்கிறோம், பார்த்துருக்குறோம். ஆனால் 95% வந்து இன்னும் மர்மமாக இருக்குது. இது டார்க் மேட்டராக இருக்குது. ஸோ டார்க் எனர்ஜி வடிவத்தில் இங்கே மறைஞ்சிருக்குது, ஒரு ஆற்றல் வடிவத்தில் மறைஞ்சிருக்குது. ஸோ அதெல்லாம் கண்டுபிடிச்சா எவ்வளவோ விஷயத்தை நம்ம கண்டுபிடிக்கலாம். இந்த பிரபஞ்சம் வந்து எக்கச்சக்கமான ஆச்சரியங்களை உள்ளடக்கி வச்சுன்னு இருக்குது. எல்லாமே டார்க் மேட்டராக இருக்குது. இப்போ பார்க்குற விஷயம் உங்களுக்கு ஒரு அச்சத்தை கொடுக்கலாம். ஏன்னா இன்னும் 862 வருஷத்துக்குள்ள 950 DA அப்படின்ற விண்கல் வந்து பூமியை தாக்க போகுது. பூமியை தாக்கி மனித குலத்தை அழிக்க போகுது. அதுக்கப்புறம் 50,000 வருஷத்துக்கு பின்னாடி ஒரு புதிய யுகம் வந்து இந்த பூமியில் உருவாகும். அதுக்கப்புறம் 4 பில்லியன் வருஷத்துக்கு அப்புறம் நம்ம கேலக்சி ஆண்ட்ரோமேடா கேலக்சியோட போய் மோத போகுது. ஸோ இதெல்லாம் அடுத்தடுத்து வந்து பிரபஞ்சத்தில் நடக்கிற சம்பவம். ஆனால் இதில் என்ன ஒரு விஷயம்னா, இன்னும் 862 வருஷத்துக்குள்ள நம்ம மனித குலம் அழிஞ்சிரும் அப்படின்னு சொல்லப்படுது. அதுக்கு காரணம் வந்து 950 DA அப்படின்ற விண்கல் வந்து மோதி இந்த பூமியில் இருக்கிற உயிர்களை எல்லாமே அழிக்க போகுதாம். ஸோ இது வந்து கொஞ்சம் வருத்தம் தர மாதிரியான விஷயமா இருக்கலாம். ஆனால் அந்த பூமி வந்து அழிக்கிறதுக்கு எந்த சக்தியாலும் முடியாது அப்படின்றத நான் நம்புகிறேன். நாம எல்லாம் நினச்சிருப்போம் இந்த பிரபஞ்சத்தில் பூமி தான் வாழ தகுந்த கிரகம் அப்படின்னு நம்ம நினச்சிருப்போம். ஆனால் பூமியை விட அதிக மதிப்பீடு கொண்ட ஒரு கிரகம் இருக்குது. அதாவது வாழ தகுந்த கிரகமாக ஒன்று இருக்குது. 2015 ஒரு குறியீடு உருவாக்குறாங்க, ஒரு மதிப்பீட்டு குறியீடு உருவாக்குறாங்க. என்னென்னா, இந்த பிரபஞ்சத்தில் வாழ தகுந்த கிரகத்துக்கான மதிப்பெண் கொடுக்குற ஒரு குறியீடு உருவாக்குறாங்க. இதன்படி பார்க்கும்போது பூமியிலிருந்து 1206 ஒளியாண்டுகள் தொலைவில் ஒரு நட்சத்திர மண்டலத்தில் ஒரு பாறைக்கோள் இருக்குது. அந்த கோள் பேர் கெப்லர் 422b. இது வந்து பூமியோட அதிகமான மதிப்பீடு வாங்கிறது. பூமியோட மதிப்பு 0.829. ஆனால் கெப்லர் 442bயோட மதிப்பு 0.836.
ஸோ இதன்படி பார்க்கும்போது இந்த நம்ம கேலக்சியில் பூமியை விட வாழ தகுந்த ஒரு கிரகம் இருக்குது. அதனுடைய பேர் கெப்லர் 422b. நம்ம பிரபஞ்சத்தில் மேக்னடார் அப்படின்ற நியூட்ரான் நட்சத்திரம் ஒன்று இருக்குது. இது ரொம்ப சக்தி வாய்ந்தது. இதனுடைய காந்தப்புலம் ரொம்ப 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 சக்தி வாய்ந்தது. எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த நட்சத்திரம் இருக்குது. இப்போ மேக்னடார் ஒன்று இருக்குதுன்னா இதுக்கு பக்கத்தில் 1000 மைல்களுக்கு அப்புறமா, அதாவது தொலைவில் 1000 மைல்களுக்கு தொலைவாக ஒரு மனிதன் வந்து நடந்து வரான்னு வச்சுக்கோங்க. 1000 மைல்களுக்கு அந்த பக்கம் இருக்கும்போதே மனிதனோட உடம்புல இருக்கிற அத்தனை அணுக்களையும் இது சதைச்சிருமா. அவ்வளோ சக்தி வாய்ந்தது இந்த காந்தப்புலம், இந்த நட்சத்திரத்தோட காந்தப்புலம். அது மட்டும் இல்லாமல் நம்ம பூமிக்கு பக்கத்தில் 1,00,000 மைல் தொலைவில் இருக்கும்போதே பூமியில் இருக்கிற கிரெடிட் கார்டு இருக்குல்ல, அந்த கிரெடிட் கார்டோட தரவுகள் எல்லாத்தையும் அழிக்க முடியுமா. 1,00,000 மைல்களுக்கு அப்பால் இருந்து கூட நம்ம கிரகத்தில் இருக்கிற, நம்ம பூமியில் இருக்கிற சில தரவுகளை வந்து இது அழிக்க முடியும். அவ்வளோ சக்தி வாய்ந்தது இதனுடைய காந்தப்புலம். இதனுடைய பேர் மேக்னடார் நட்சத்திரம்னு சொல்லுவாங்க. இது ஒரு நியூட்ரான் நட்சத்திரம். இந்த கேலக்சியில் இருக்கிற ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒரு ஈர்ப்பு விசை உண்டு. இந்த ஈர்ப்பு விசையை பேஸ் பண்ணி தான் அங்கே இருக்கிற பொருளோட எடை வந்து நிர்ணயிக்கப்படுது. ஒரு கிரகத்துக்கு அதிக ஈர்ப்பு விசை இருந்தால் அங்கே வந்து அந்த பொருள் அதிக எடையாக இருக்கும். இன்னொரு கிரகத்தில் அங்கே ஈர்ப்பு விசை கம்மியாக இருந்தால் அந்த கிரகத்தில் எடையோட அளவு வந்து கம்மியாக இருக்கும். ஸோ இதன்படி பார்க்கும்போது இப்போ நம்ம பூமியில் ஒரு அளவுக்கு ஒரு பொருள், ஒரு மனிதன் வச்சுக்கலாம். ஒரு மனிதனோட எடை வந்து ஒரு குறிப்பிட்ட எடை இருக்குதுன்னா நிலவில் வந்து 6 மடங்கு வந்து கம்மியாக இருக்கும், ரைட்டுங்களா? அதே மாதிரி நம்ம மார்ஸ்க்கு போனோம்னா எவ்வளோ இருக்கும் வெயிட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மார்ஸ்னா செவ்வாய் கிரகம். பூமியில் 100% இருக்கிறான் அப்படின்னா அந்த மனிதனோட எடை வந்து செவ்வாய் கிரகத்தில் 37% தான் இருக்கும், ரொம்ப கம்மியாக இருக்கும். இதன்படி பார்க்கும்போது பூமியோட ஈர்ப்பு விசை ரொம்ப கம்மி அப்படின்ட்டு நம்ம தெரிஞ்சுக்கலாம். செவ்வாய் கிரகத்தில் பூமியில் 100% வந்து வெயிட் இருந்தால் அங்கே 37% தான் இருப்பாங்க செவ்வாய் கிரகத்தில். நம்ம பூமியில் உயரமான சிகரம் எது அப்படின்னு கேட்டிங்கன்னா எவரெஸ்ட். எவரெஸ்ட் தான் மோஸ்ட் ஹைட்டான ஒரு சிகரம். இது வந்து 1971க்கு முன்னாடி வரைக்கும் நம்ம சூரிய குடும்பத்திலேயே இதுதான் பெருசு, இதுதான் உயரமானது அப்படின்னு நாம் நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் 1971க்கு பின்னாடி செவ்வாய் கிரகத்தில் ஒலிம்பஸ் மோன்ஸ் அப்படின்ற ஒரு குன்று வந்து கண்டுபிடிக்கிறாங்க. இது எவரெஸ்ட்டை விட 3 மடங்கு உயரமாக இருக்குது. ஸோ நம்ம இந்த சூரிய குடும்பத்தில் எது உயரமான சிகரம் அப்படின்னு கேட்டிங்கன்னா செவ்வாய் கிரகத்தில் இருக்கிற ஒலிம்பஸ் மோன்ஸ் தான் உயரமான சிகரம். எவ்வளோ உயரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 21.9 கிலோமீட்டர் அவ்வளோ உயரமானது. எவரெஸ்ட்டை விட 3 மடங்கு உயரம் அதிகம்.
கடைசியாக ஒரு விஷயம் நம்ம பார்க்க போகிறோம். ரொம்ப சிம்பிளாக இருக்கும், ஆனால் ஆச்சரியமாக இருக்கும். என்னென்னா, சூரியன் பூமியை விட ரொம்ப பழமையானது. ஆனால் பூமியில் இருக்கிற நீர் இருக்குல்ல, அந்த நீர் சூரியனை விட ரொம்ப பழமையானது. ஆமாம், நம்ம பூமி வந்து சூரியனில் ஒரு வெடிப்பு ஏற்பட்டு அதிலிருந்து ஒரு தனியாக பிரிஞ்சு வந்து ஒரு நெருப்பு பந்தாக இருந்து அப்புறம் குளிர்விக்கப்பட்டு குளிர்விக்கப்பட்டு உருவானது தான் நம்மளுடைய பூமி. ஆனால் இந்த பூமியில் இருக்கிற நீர் வந்து இந்த பிரபஞ்சத்துக்குள்ளே சூரியன் உருவாகிறதுக்கு முன்னாடியே உருவாக்கப்பட்டது. சூரியனை விட ரொம்ப பழமையானது நாம் குடிக்கிற தண்ணி. நீங்கள் தண்ணி குடிக்கும்போது சூரியனை பார்த்தீங்கன்னா நினச்சிக்கலாம், எது ரொம்ப பழமையானதுன்னு பார்த்தீங்கன்னா வச்சுக்க நீர் தான். அப்போ நீங்கள் யோசிக்கலாம், எப்படி உருவாயிருக்கும் அப்படின்னு நீங்கள் யோசிக்கலாம். சரி, இப்போ நாம் பார்த்த விஷயங்கள் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். சில விஷயங்கள் ஆச்சரியமாக கூட இருந்திருக்கும். இந்த தகவல்லாம் உங்களுக்கு யூஸ் ஆகும், ஏதாவது ஒரு இடத்துல யூஸ் ஆகும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நன்றி.